தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் இருபத்தி எட்டு. ஆறு மாதங்கள் கழிந்தன. கடுமையான நிசப்தம், மேகமற்ற கூதல், காலடியில் நெருநெருத்த அடர் வெண்பனி, மரங்கள் மீது ரோஜா நிற இறகுப்பனி, வெளிர் பச்சை வானம், புகைப்போக்கிகளுக்கு மேலே புகை மகுடங்கள், கனப்பொழுது திறக்கும் வாயில்களில் இருந்து குப்பென்று வெளிவரும் ஆவி படலங்கள், குளிரால் கட்டுண்டவை போன்ற மனிதர்களின் சிவப்பேறிய முகங்கள், குளிரில் விறைத்த குதிரைகளின் சிரமம் நிறைந்த ஓட்டம். இவ்வாறு பனிக்காலம் நடந்து கொண்டிருந்தது. ஜனவரி மாத பகல் முடியும் தருவாயில் இருந்தது. மாலை குளிர் அசைவற்ற காற்றை இன்னும் வலுவாக அழுத்தியது. அந்தியின் இரத்த செவ்வொளி விரைவில் மறைந்து விட்டது. மாரியினோ பண்ணை வீட்டில் விளக்குகள் ஏற்றப்பட்டன. கருப்பு நீள்கோட்டும் வெள்ளை கையுறைகளும் அணிந்த புரோகோபிச் மேசை மீது ஏழு பேர் உணவு கொள்வதற்கு வேண்டிய சாதனங்களை விசேஷ ஆடம்பரத்துடன் ஒழுங்குபடுத்தினான். ஒரு வாரத்துக்கு முன்பு கிராமாந்தர சர்ச் ஒன்றில் அமைதியாகவும் அநேகமாக சாட்சிகள் இன்றியும் நடந்தேறின இரண்டு திருமணங்கள். காத்தியாவுடன் அர்காதியின் திருமணமும் பெனிச்காவுடன் நிக்கலாய் பெத்ரோவிச்சின் திருமணமும். ஆனா செர்கேவ்னா மணவிழா நிறைவுற்றதுமே மணமக்களுக்கு தாராளமாக பரிசுகள் வழங்கிவிட்டு மாஸ்கோ போய்விட்டாள். பாவேல் பெத்ரோவிச்சும் அலுவல் நிமித்தமாக மாஸ்கோ போவதாய் இருந்தார். நிக்கலாய் பெத்ரோவிச்சோ அன்று தமையனாருக்கு பிரிவு உபச்சார விருந்து அளித்தார். சரியாக மூன்று மணிக்கு எல்லோரும் மேஜையை சுற்றி அமர்ந்தார்கள். குழந்தை மித்யாவுக்கும் அங்கேயே இடம் தரப்பட்டது. சரிகை பூவேலை செய்த பழங்கால தலையணையுடன் இளகிய செவிலி அவனுக்காக இப்பொழுது அமர்த்தப்பட்டிருந்தாள். பாவேல் பெத்ரோவிச் காத்தியாவுக்கும் பெனிஷ்காவுக்கும் நடுவில் உட்கார்ந்திருந்தார். கணவர்கள் தங்கள் மனைவியாரின் அருகே அமர்ந்தார்கள். நம் நண்பர்கள் இந்த இடைக்காலத்தில் மாறியிருந்தார்கள். எல்லோரும் வனப்பு மிகுந்து பக்குவம் அடைந்திருந்தார்கள். பாவேல் பெத்ரோவிச் மட்டுமே இளைத்திருந்தார். ஆனால் இந்த இளைப்பு அவருடைய எடுப்பான வடிவமைப்புக்கு முன்னிலும் அதிக உயிலும் பிரபு வம்சத்த தோற்றமும் அளித்தது.
ஃபெனிஷ்காவும் மாறிவிட்டாள். புதிய பட்டுடையும் தலையில் அகன்ற வெல்வெட் லேசும் கழுத்தில் தங்க சங்கிலியும் அணிந்து மரியாதையாக அசைவின்றி உட்கார்ந்திருந்தாள் அவள். தன்மேலும் சுற்றியிருந்தவர்கள் எல்லோர் மேலும் மரியாதை அவளுடைய தோற்றத்தில் மிளிர்ந்தது. நீங்கள் என்னை மன்னியுங்கள், நான் குற்றவாளி அல்ல என்று சொல்ல விரும்புவோள் போல புன்னகை செய்தாள். அவள் மட்டுமே அல்ல, மற்ற எல்லோருமே புன்னகை புரிந்தார்கள். மன்னிப்பு கேட்பவர்கள் போல தோன்றினார்கள். எல்லோருக்குமே ஓரளவு கூச்சமாகவும் ஓரளவு ஏக்கமாகவும் உண்மையில் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. எல்லோரும் ஒருவருக்கொருவர் வேடிக்கையான பரிவுடன் உபச்சாரம் செய்தார்கள். ஏதோ எளிய நகைச்சுவை நாடகம் நடத்த ஒருமித்த முடிவு செய்தவர்கள் போல காத்தியா எல்லோரையும் விட அமைதியாக இருந்தாள். அவள் ஒளிவு மறைவின்றி சுற்றுமுற்றும் பார்வை செலுத்தினாள். நிக்கலாய் பெத்ரோவிச் அதற்குள் அவள் மேல் அடங்கா அன்பு கொண்டு விட்டார் என்பது தெரிந்தது. சாப்பாடு முடியும் முன் அவர் எழுந்து மது கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு பாவேல் பெத்ரோவிச்சை பார்த்து கூறினார். நீ எங்களை விட்டு போகிறாய், நீ எங்களை விட்டு போகிறாய் அருமை அண்ணா, கொஞ்சம் காலத்துக்கு தான். ஆனாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அதாவது நான் அதாவது நாங்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் இதுதான் தொல்லை. பிரசங்கம் பண்ண எங்களால் முடியவில்லை. அர்காதி, நீ பேசே. இல்லையப்பா, நான் தயாரித்துக் கொள்ளவில்லை. நான் மட்டும் ரொம்ப தான் தயாரித்து கொண்டேனாக்கும். அண்ணா, எங்கே? உன்னை தழுவிக்கொள்கிறேன். நீ எல்லா நலங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். சீக்கிரம் எங்களிடம் திரும்பி வா. பாவேல் பெத்ரோவிச் எல்லோரையும் தழுவி முத்தமிட்டார். குழந்தை மீத்யாவையும் அவர் விடவில்லை என்று சொல்லவே வேண்டாம். மேற்கொண்டு ஃபெனிஷ்காவின் கையையும் அவர் முத்தமிட்டார். உயர்குல சீமாட்டியின் கையை முத்தமிடுவது போல அவளுக்கோ கையை பாங்காக நீட்ட இன்னமும் முடியவில்லை. இரண்டாவது தடவை நிரப்பப்பட்ட மது கிண்ணத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஆழ்ந்த பெருமூச்சுடன் சொன்னார். இன்பமாய் இருங்கள் என் நண்பர்களே. ஃபேர்வெல். இந்த ஆங்கில வால் நுனியை ஒருவரும் கவனிக்கவில்லை. ஆனாலும் எல்லோரும் உள நெகிழ்ச்சி அடைந்தார்கள். பசாராவின் நினைவாக என்று காத்தியா தன் கணவன் காதில் கிசுகிசுத்து தன் மது கிண்ணத்தை அவனுடையதுடன் டங்கென்று இடித்து கொண்டாள். அர்காதி பதிலுக்கு அவள் கையை இறுக அழுத்தினான். ஆனால் இந்த யோசனையை உரக்க சொல்ல தயங்கினான். ஆக கதை முடிந்துவிட்டது போலிருக்கிறதே. ஆனால் நாம் அறிமுகப்படுத்திய நபர்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அறிய யாரேனும் வாசகர்கள் வாசகர்கள் விரும்பலாம்.
அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற நாம் ஆயத்தமாய் இருக்கிறோம். ஆனா செர்கேவ்னா அண்மையில் மணம் செய்து கொண்டாள். காதலித்து அல்ல, கொள்கை காரணமாக. அவள் வரித்தவன் வருங்கால ருஷ்ய தலைவர்களில் ஒருவன். மிகுந்த அறிவாளி, சட்ட நிபுணன், உறுதியான விவகார ஞானமும் திடசித்தமும் சிறந்த சொல்வன்மையும் உள்ளவன். அவன் இன்னும் இளைஞன், நல்லியல்பு வாய்ந்தவன், பனிக்கட்டி போல உணர்ச்சி வெப்பம் அற்றவன். அவர்கள் மனம் ஒத்து வாழ்கிறார்கள். பிற்காலத்தில் அவர்கள் ஒருவேளை இன்பம் பெறலாம், ஒருவேளை காதல் கொள்ளலாம். சிற்றரசி ஹா காலமாகிவிட்டாள். இறந்த அன்றே மறக்கவும் பட்டுவிட்டாள். நிக்கலாய் பெத்ரோவிச்சும் அர்காதியும் மாரினோவில் நிலையாக வசிக்கிறார்கள். அவர்களுடைய விவகாரங்கள் சீர்படத் தொடங்கிவிட்டது. அர்காதி திறமையுள்ள பண்ணையாளராக மலர்ந்துவிட்டான். பண்ணை கணிசமான வருவாய் தருகிறது. நிக்கலாய் பெத்ரோவிச் கிராம சமுதாய நடுவராகிவிட்டார். முழு மூச்சாக உழைக்கிறார். தமது வட்டாரத்தில் ஓயாமல் பயணம் செய்த வண்ணமாய் இருக்கிறார். நீண்ட சொற்பொழிவுகள் ஆற்றுகிறார். குடியானவர்களுக்கு அறிவு புகட்ட வேண்டும். அதாவது ஒரே சொற்களை அடிக்கடி திரும்ப கூறுவதன் மூலம் அவர்களுக்கு அயர்வு ஊட்ட வேண்டும் என்பது அவருடைய அபிப்பிராயம். எனினும் உள்ளதை சொன்னால் சில வேளைகளில் நாசுக்காகவும் வேறு சில வேளைகளில் ஏக்கத்துடனும் குடியானவர் விடுதலை பற்றி பேசும் படித்த உயர்குடியினரையும் அவர் முழுமையாக திருப்திப்படுத்தவில்லை. சடங்கு பாராட்டாமல் விடுதலையை திட்டி நொறுக்கும் படிப்பற்ற உயர்குடியினரையும் திருப்திப்படுத்தவில்லை. இரு சாராருமே அவரை மட்டுமீறி மென்மையானவர் என்று கருதினார்கள். காத்தியாவுக்கு மகன் பிறந்திருக்கிறான். நிக்காலா என்று பெயர். மீத்யா குடுகுடுவென்று ஓடுகிறான், ஓயாமல் பேசுகிறான். பெனிஷ்காவுக்கு கணவருக்கும் மகனுக்கும் அடுத்தபடியாக தான் மாற்று பெண் மேல் அளவற்ற வாஞ்சை. காத்தியா பியானோ வாசிக்கும் போது நாள் பூராவும் கேட்டுக்கொண்டிருக்க அவளுக்கு ஆசைதான். பியோதரையும் நினைவு கூர்வோம். அசட்டுத்தனத்தாலும் மிடுக்காலும் அவன் முழுமையாக கரடு தட்டி போனான். எவருக்கும் விளங்காத செய்கை செயற்கை உச்சரிப்புடன் பேசுகிறான். அவனும் மனம் புரிந்து கொண்டு விட்டான். அவன் மனைவி ந நகரத்து தோட்டத்துக்காரன் ஒருவனுடைய மகள். இரண்டு நல்ல வரன்களை அவர்களிடம் கடிகாரம் இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக நிராகரித்து விட்டாள். பியோதரிடமோ கடிகாரம் மட்டுமல்ல, பளிச்சிடும் சோடுகளும் இருந்தன. மணமகளின் தரப்பில் பியோதருக்கு கணிசமான சீர்வரிசை கிடைத்தது.
டிரேஸ்டன் நகரில் பிரியூல் மாளிகை பூங்காவில் நாகரிகமானவர்கள் உலாவுவதற்கு மிக ஏற்ற சமயமான பகல் இரண்டு மணிக்கும் நான்கு மணிக்கும் இடையில் உள்ள நேரத்தில் சுமார் ஐம்பது வயதான ஒரு மனிதரை நீங்கள் காணலாம். அவர் முழுவதும் நரைத்து போயிருந்தார். கீழ்வாதம் வந்தவர் போல காணப்பட்டார். ஆனாலும் இப்பொழுது அவர் அழகராயிருந்தார். நாகரிகமாக உடை அணிந்திருந்தார். சமூகத்தின் உயர்படிகளில் நீண்ட காலம் இருந்ததால் மட்டுமே ஏற்படக்கூடிய தனிப்பட்ட முத்திரை அவர் மீது பதிந்திருந்தது. அவர்தான் பாவேல் பெத்ரோவிச். உடல்நிலையை சீர்படுத்திக் கொள்வதற்காக அவர் மாஸ்கோவிலிருந்து வெளிநாடு சென்று டிரேஸ்டன் நகரில் வசிக்கலானார். அங்கே அவர் பெரும்பாலும் ஆங்கிலேயர்களுடனும் வந்து போகும் ரஷ்யர்களுடனுமே பழகுகிறார். ஆங்கிலேயர்களுடன் அவர் சரளமாக அநேகமாக அடக்கத்துடனும் கண்ணியத்தை விட்டு கொடுக்காமல் பழகுகிறார். அவர்கள் அவரை ஓரளவு வறண்டவர் என்று நினைக்கிறார்கள். ஆனாலும் பண்பட்ட கனவான், எ பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் என்பதற்காக அவரை மதிக்கிறார்கள். ருஷ்யர்களுடன் அவர் விட்டேற்றியாக பழகுகிறார். சிடுசிடுப்பை தாராளமாக வெளிக்காட்டுகிறார். தம்மையும் அவர்களையும் பரிகசிக்கிறார். ஆனால் இவையெல்லாம் அவருக்கு மிக இனிமையாக வாய்க்கின்றன. அவற்றில் அசட்டையும் அதே சமயம் நயப்பாங்கும் காணப்படுகின்றன. அவர் ஸ்லாவியா பற்றுள்ள போக்கை கடைபிடிக்கிறார். உயர் சமூகத்தில் இது ட்ரெஸ் டிஸ்டிங்குஷ், அதாவது மிகவும் மரியாதைக்குரியவராக கருதப்படுவது தெரிந்ததே. அவர் ருஷ்ய மொழியில் எதையும் படிப்பதில்லை. ஆனால் அவருடைய எழுத்து மேஜை மேல் ருஷ்ய குடியான வனின் செருப்பு வடிவான வெள்ளி சாம்பல் தட்டு வைத்திருக்கிறது. நம் உல்லாச பயணிகள் அவரை வெகுவாக சுற்றி வருகிறார்கள். தற்காலிகமாக எதிர்த்தரப்பில் இருந்த மத்வே இலிச் கலியாசின் பொஹீமியா நீரூற்றுகளுக்கு போகும் வழியில் பெருந்தன்மையுடன் அவரை வந்து கண்டார். ஜெர்மானியர்களுடன் அவர் அவ்வளவாக கலந்து பழகுவதில்லை. ஆயினும் அவர்கள் அவரை அநேகமாக பூசித்தார்கள். அரண்மனை இசை நிகழ்ச்சிகளுக்கோ நாடக மன்றத்திற்கோ இவை போன்ற பிறவற்றுக்கோ கிரசனவ் பிரபு போல அவ்வளவு சுழுவாகவும் விரைவாகவும் டிக்கெட்டுகள் வாங்க வேறு யாராலும் முடியாது.
அவர் முடிந்தவரை எப்பொழுதும் நன்மை செய்கிறார். இப்பொழுதும் அவர் ஓரளவு புகழ்பெற்று விளங்குகிறார். ஒரு காலத்தில் அவர் காதல் மன்னராக திகழ்ந்தது வெறுமே அல்லவே. ஆயினும் வாழ்வது அவருக்கு கடினமாக இருக்கிறது. அவர் தாமே நினைப்பதை விட கடினமாயிருக்கிறது. ருஷ்ய சர்ச்சில் இருக்கும்போது அவரை பார்க்க வேண்டும். அப்பொழுது அவர் ஒரு பக்க சுவரில் சாய்ந்து கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்தவராக உதடுகளை கடுகடுப்புடன் இறுக்கியவாறு வெகுநேரம் அசையாதிருப்பார். பின்பு திடீரென சுதாரித்து கொண்டு அநேகமாக பிறர் காணாதபடி சிலுவை குறியிட்டுக் கொள்வார். குக்ஷினாவும் வெளிநாடு சென்றாள். இப்பொழுது அவள் ஹைடல்பர்க்கில் இருக்கிறாள். முன்பு போல இயற்கை விஞ்ஞானம் பயிலவில்லை, கட்டிடக்கலை கற்றுக்கொள்கிறார். இதில் புதிய விதிகளை கண்டுபிடித்திருப்பதாக சொல்லுகிறாள். முன்பு போலவே அவள் மாணவர்களுடனும் உறவாடுகிறாள். சிறப்பாக இளம் ருஷ்ய பௌதிக ரசாயன மாணவர்களுடன் அவளுக்கு நெருங்கிய பழக்கம். ஹைடல்பர்க்கில் தான் இவர்கள் ஏராளமாக இருக்கிறார்களே. வெகுளிகளான ஜெர்மன் பேராசிரியர்கள் இந்த மாணவர்களின் விவேகமுள்ள கருத்துகளால் ஆரம்பத்தில் ஆச்சரியம் அடைவார்கள். அப்புறமோ இவர்கள் ஒரு வேலையும் செய்யாமல் முழு சோம்பேறிகளாக வளைய வருவதைக் கண்டு அதே பேராசிரியர்கள் மலைப்பார்கள். இவ்வாறே ஆக்சிஜனுக்கும் நைட்ரஜனுக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களும் ஆனால் மறுப்பும் தன்மதிப்பும் நிறைந்தவர்களுமான இரண்டு மூன்று ரசாயன மாணவர்களுடனும் மாமேதை ஹெலிசேவிச்சுடனும் பீட்டர்ஸ்பர்க்கில் அளவலாவுகிறான். தானும் மாமேதை ஆக தயாராக கொண்டிருக்கும் சித்னிகாவ். பசாராவின் காரியத்தை தொடர்ந்து செய்வதாக அவன் சொல்லிக் கொள்கிறான். அண்மையில் அவனை எவனோ அடித்து நொறுக்கினானாம். ஆனால் அவன் பழிவாங்காமல் விடவில்லையாம். ஒரு மட்டி பத்திரிகையில் மட்டி கட்டுரை ஒன்றில் தன்னை அடித்தவன் கோழை என்று அவன் குறிப்பாக எழுதினானாம். இது கிண்டல் என்கிறானான் அவன். அவனுடைய தகப்பன் முன் போலவே அவனை ஏவுகிறான். மனைவி அவனை மடையன் என்றும் இலக்கிய கர்த்தன் என்றும் நினைக்கிறாள். ருஷ்யாவின் தொலைவிடம் ஒன்றில் சிறு கிராம இடுகாடு இருக்கிறது. அநேகமாக நம் எல்லா இடுகாடுகளையும் போலவே அது துயர காட்சி தருகிறது. அதை சுற்றியுள்ள அகழிகளில் வெகு காலமாகவே புதர்கள் மண்டி கிடக்கின்றன. சாம்பல் நிற மர சிலுவைகள் சாய்ந்து ஒரு காலத்தில் வண்ணம் பூசியிருந்த முகடுகளின் அடியில் மட்குகின்றன. கற்பாலங்கள் எல்லாம் யாரோ கீழிருந்து தள்ளியது போல நகர்ந்திருக்கின்றன. இரண்டு மூன்று நறுங்கிய மரங்கள் மிக அற்ப நிழலே தருகின்றன.
செம்மறிகள் விரட்டுவாரின்றி கல்லறை மேடுகள் மேல் நடந்து திரிகின்றன. ஆனால் அவற்றுக்கு நடுவே ஒரு கல்லறை இருக்கிறது. அதை மனிதன் தொடுவதில்லை, விலங்குகள் மிதிப்பதில்லை, பட்சிகள் மட்டுமே அதன் மேல் அமர்கின்றன, உதயத்தில் பாடுகின்றன. அதை சுற்றி இரும்பு வேலி போட்டிருக்கிறது. அதன் இரு ஓரங்களிலும் ஃபிர்மர கன்றுகள் நட்டிருக்கிறார்கள். ஹெவ்கேனி பசராவ் இந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறான். பக்கத்து கிராமத்திலிருந்து கணவனும் மனைவியுமாக இரண்டு தொண்டு கிழவர்கள் அதற்கு அடிக்கடி வருகிறார்கள். ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொண்டு சிரமத்துடன் அடி வைத்து நடக்கிறார்கள் அவர்கள். வேலியை நெருங்கியதும் விழுந்து முழந்தாள் இட்டு பிரார்த்தனை செய்கிறார்கள். நீண்ட நேரம் உளம் வெம்பி அழுகிறார்கள். தங்கள் மகன் எதற்கு அடியில் கிடக்கிறானோ அந்த பேச்சற்ற கல்லை வெகுநேரம் கவனமாக பார்க்கிறார்கள். சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகள் பேசிக்கொள்கிறார்கள். கல்மேல் உள்ள புழுதியை துடைக்கிறார்கள். ஃபிர்மர கிளையை நேராக்குகிறார்கள். பின்பு மீண்டும் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த இடத்தை விட்டு போகவே அவர்களுக்கு மனம் வருவதே இல்லை. இங்கிருந்து கிட்டத்திலேயே தங்கள் மகன், அவனை பற்றிய நினைவுகள் இருப்பதாக அவர்களுக்கு தோன்றுகிறது. அவர்களுடைய பிரார்த்தனைகளும் கண்ணீரும் பயனற்றவைதாமா? அன்பு, ஈடுபாடுள்ள தூய அன்பு எல்லாம் வல்லது அல்லவா? இல்லை இல்லை, கல்லறைக்குள் இருப்பது என்னதான் வேட்கை மிகுந்த பாவம் நிறைந்த கலக்கக்கார இருதயமாய் இருந்தாலும் அதன்மேல் வளரும் பூச்செடிகள் தங்கள் குற்றமற்ற விழிகளால் தம்மை கலக்கமின்றி நோக்குகின்றன. அவை நிலையான அமைதியை, எதையும் பொருட்படுத்தாத இயற்கையின் மகத்தான அமைதியை பற்றி மட்டுமே பேசவில்லை. நிலையான சமரசத்தையும் முடிவற்ற வாழ்வையும் பற்றியும் அவை உரை உறவாடுகின்றன. முற்றும்.